Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். யாருமே எதிர்பாராத விதமா ஹாஸ்பிட்டல்ல வச்சு சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. வீட்டில் யாருமே இல்லை. அந்த நேரம் பார்த்தா கல்யாண புரோக்கர் வீட்டுக்கு வராரு. இங்கே வாசல்ல நடேசன் உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டே அவர் பாட்டுக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. புரோக்கர் வீட்டு வாசல்ல வந்து நின்று சேரன் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், யோ புரோக்கரு, வீட்டில் யாரும் இல்லை, எல்லாம் வெளியே போயிருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இங்கே நடேசன் கேட்கவும், ஒன்றும் இல்லை, உங்க மகன் நேற்று சைட்டுக்கு வர சொல்லியிருந்தாப்புல, போனேன். என்னைக்குமே உங்க மகன் என்கிட்ட பொண்ணு விஷயத்தை பத்தி பேசினதே இல்லை. அவருடைய தம்பிக பேசியிருக்காங்க, அப்போ உங்களுடைய மருமக நிலா பேசியிருக்காங்க. ஆனா இதுவரைய சேரன் என்கிட்ட பொண்ணு விஷயம் பத்தி பேசினதே கிடையாது. நேத்து என்னமோ அதிசயமா என்னையவே கூப்பிட்டு சீக்கிரம் சட்டு புட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணுங்க, அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. உங்க மகன் பாண்டியன் ஏதோ ஒரு பிள்ளைய காதலிக்கிறானாம்ல, அதனால சீக்கிரம் சட்டு புட்டுன்னு தம்பிக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சேரன் நினைக்கிறாப்புல போல, அதனாலதான் என்னைய கூப்பிட்டு நேத்து பேசினாரு. என்னடா திடுதுப்புன்னு சேரன் பையன் எப்படி நம்மளை கூப்பிட்டு பொண்ணு பார்க்க சொல்றாரு, அதுவும் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரே மனசு உறுத்தலாவே இருந்துச்சு. சேரனுக்கு மூக்கு மொழியும் குறைச்சலா இருந்தா ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலாம், நான் புரோக்கர் தான், அதுக்காண்டி எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. சேரன் பார்க்க நல்லாவே இருக்கான், நல்ல வேலையிலே இருக்கான், நல்ல மனசுள்ள பையன், நல்ல குணமுள்ள பையன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்கணும் தானே அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லவும், அது சரி அவன் கூப்பிட்டு பேசியிருக்கான், நீ என்ன பொண்ணு பாத்தியா பாக்கலையா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், எனக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கு, ஆனா அந்த பொண்ணு வடநாட்டு பொண்ணு, அந்த பொண்ணோடைய போட்டோ என்னுடைய புரோக்கரோடைய ஃப்ரெண்டு மூலமா தெரிஞ்சது வந்தது, அந்த வடநாட்டு பொண்ணு சேரனுக்கு ஒத்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்கத்தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஆமா பொண்ணுடைய போட்டோ வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், போட்டோலாம் ரெடியா இருக்கு, அதனாலதான் நான் வீட்டுக்கே வந்தேன், வீட்டுக்கு வந்து பார்த்து எல்லாருக்கிட்டையும் காமிச்சு இந்த பொண்ணு சரிப்பட்டு வருமானு கேட்கத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி புரோக்கர் பார்த்தா பொண்ணோடைய போட்டோ எடுத்து காட்டுறாரு. அந்த பொண்ணு பார்த்தா சந்தா. இந்த போட்டோ பார்த்ததுமே நடேசனுக்கு இது கனவா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் கசக்கிட்டு பாக்குறாரு. யோ, இது நமக்கு தெரிஞ்ச பொண்ணியா, நம்ம சேரன் கூட வேலை பார்க்குற பையன் அனீஸு, அனீஸோடைய தங்கச்சி, இந்த பிள்ளை பேரு சந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்படியா உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லவும், ஆமையா இந்த பொண்ணு எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கு, இப்ப கூட குலதெய்வ கோயிலுக்கு போனோமே அப்ப கூட எங்க கூட வந்துச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்புறம் என்ன உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு, இந்த பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்க போல, அதுதான் புரோக்கர் கிட்ட போட்டோ இருந்திருக்கு, இப்ப என் கைக்கு வந்திருக்கு, இந்த பொண்ணை சேரனுக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி புரோக்கரும் சொல்லவும், இங்க நடேசன் பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கல பார்த்தா நடேசனுக்கு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருது.
ஏ இந்த போட்டோ அப்படியா அப்படின்னு சொல்லி நடேசன் பார்த்தா இங்க இருக்கிற பக்கத்துல தண்ணி வச்சிருக்காரு. அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. கையெல்லாம் பார்த்தா வலிக்க ஆரம்பிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. நடேசன் பேச்சிலேயே பார்த்தா தடுமாற ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு அண்ணா என்னாச்சுனே அப்படின்னு சொல்லி புரோக்கர் கேட்கவும், ஒன்னும் இல்லையா, நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், நெஞ்சு வலிக்குதா, ஐயோ என்னாச்சு, ஆஸ்பத்திரி போமா அப்படின்னு சொல்லி புரோக்கர் கேட்டுக்கிட்டே இருக்கையில நடேசன் பார்த்தா மயங்கி அங்கே படுக்க ஆரம்பிச்சிடறாரு. அண்ணே அண்ணே எந்திரிங்கனே, அண்ணே எந்திரிங்கனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க புரோக்கர் பார்த்தா பதறாரு. ஐயோ இவர் என்ன இப்படி மயங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் சேரனுக்கு வேகமா போனை போடுறாரு. சேரன் போன் எடுக்கிறாரு. சொல்லுங்க புரோக்கர், பொண்ணு பாத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், சேரா பொண்ணு விஷயமா உங்க வீட்டுக்கு பேசதான்ப்பா வந்தேன், உங்க அப்பாட்ட பேசிக்கிட்டே இருக்கையில நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி மயங்கிட்டாருப்பா, வேகமா வாப்பா, ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வா, உங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன நீ சொல்றீங்க, இந்த வரேனே அப்படின்னு சொல்லி சேரனும் பார்த்தா பதறி அடிச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோல பார்த்தா சேரன் வராரு. அப்பா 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 எந்திரிங்கப்பா அப்படின்னு சொல்லி சேரன் பார்த்தா உசுப்பி பாக்குறாரு. இங்க நடேசன் பார்த்தா மயக்கத்துல இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு நடேசனை ஆட்டோல கூட்டிட்டு போறாங்க. என்னன்னு என்னாச்சு அப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல போகையிலே புரோக்கர் கிட்ட சேரன் கேட்டுட்டு வராரு. இல்லப்பா உனக்கு பார்த்த பொண்ணோடைய போட்டோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல இங்க புரோக்கர் பார்த்தா போட்டோவை காட்டாரு. அது சந்தா. சேரனுக்கு பார்த்தா சந்தா போட்டோ காட்டினதுமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அண்ணே இது அனிசுடைய தங்கச்சியில அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அதை தாம்பா உங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாரு, இது நமக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு. எனக்கு இன்னைக்குதான் இன்னொரு புரோக்கர் மூலமா இந்த பொண்ணோடைய போட்டோ வந்துச்சு, அவங்க வீட்டுல ஏதோ மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா புரோக்கர் பேசிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்பயே நம்ம சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது, சந்தாக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயத்த அனீஸ் நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் யோசிக்கிறாரு. இங்க பார்த்தா ஹாஸ்பிட்டல் வந்துருது. ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா நடேசனை அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் நடேசனை செக் பண்ணி பார்த்துட்டு நடேசனுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சேரன் கிட்ட சொல்லவோ சேரனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், இவர் அதிகமான தனி பழக்கம் இருக்குமா, சிகரெட் இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கவும், ஆமா டாக்டர் தினமும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அதனாலதான் இப்ப இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, இதுதான் முதல் அட்டாக், இன்னும் 2 தடவை வந்துச்சுன்னா இவருடைய கதையே முடிஞ்சிரும், அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த குடிப்பழக்கத்தினாலையும் இந்த சிகரெட்டையும் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் டாக்டர், அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஹாஸ்பிட்டல்லையே நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாருக்கும் பார்த்தா ஃபோன் பண்ணி சொல்றாரு. இந்த விஷயத்தை கேட்டு பார்த்தா இங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. என்னன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நிலா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பதான் சோழன், இவ்வளவு தண்ணி அடிச்சா ஹார்ட் அட்டாக் வராம பின்ன என்ன வரும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லுவோம், சும்மா இருங்க, அவருக்கே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, டாக்டர் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இதே மாதிரி இன்னும் 2 தடவை வராம பாத்துக்கிறோன்னு சொல்லியிருக்காங்கப்பா, தண்ணி பழக்கத்தையோ அந்த சிகரெட்டையும் குறைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அவர்கிட்ட தான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரேனா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் புரோக்கர் நிக்கிறத பார்த்துட்டு சோழன் கேட்கிறாரு, ஆமானே இவர் என்ன இங்க பண்றாரு அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், டேய் இவரு பொண்ணு விஷயமா வீட்டுக்கு நம்மளை பாக்குறதுக்காக வந்திருக்காருடா, நம்ம வீட்டுல யாரும் இல்லைன்னதும் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காரு, அப்பாக்கு இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில தான் நெஞ்சு வலி வந்து மயங்கிட்டாரு, அதுக்கப்புறம் இவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாரு, அதனாலதான் இப்ப இவரை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்கையில, ஆமா பொண்ணு எதுவும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், பொண்ணெல்லாம் பார்த்தேன்பா, அந்த பொண்ணு விஷயத்த உங்க அப்பா கிட்டேயும் பேசிட்டேன் உங்க அண்ணன் கிட்டேயும் பேசிட்டேன், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், இதுதான் பொண்ணோடைய போட்டா அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் பார்த்தா பொண்ணு போட்டா காட்டுறாரு. பொண்ணு போட்டா பார்த்ததுமே வீட்டுல இருக்கிற எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி. சோழன், நிலா, பாண்டியன், பல்லவன் எல்லாரும் பார்த்துட்டு, அட நம்ம சந்தா அனீஸோடைய தங்கச்சி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாத்துறாங்க. அது சரி, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம சந்தா தானா அப்படின்னு சொல்லி சோழன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னன்னே, நமக்கு நல்ல பழக்கமான பொண்ணு, இப்ப கூட நம்ம கூட குலதெய்வ கோயிலுக்கு கூட கூட வந்தாங்க, அப்புறம் என்ன இவங்களே நீ கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அதை பார்த்துட்டு பாண்டியனும் பல்லவனும், ஆமாண்ணே நீ ஏன் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லல, டேய் நீ பேசாதடா அப்படின்னு சொல்லி பாண்டியனை பார்த்து சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணே இனி என்ன சொன்ன, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறணும் அதானே, நீ கல்யாணம் பண்ணிக்கிறனா என்ன, அதான் நமக்கு தெரிஞ்ச பொண்ணு சந்தா, சந்தாக்கு நீ தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சா உடனே ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நர்ஸ் வந்து அவர் கண்ணு முழிச்சிட்டாரு, நீங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி நர்ஸ் வந்து சொல்லவும் வேகமா பார்த்தா உள்ள சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், புரோக்கர், நிலான்னு சொல்லி எல்லாரும் உள்ள போறாங்க. உள்ள போனதும் அப்பா அப்பா உங்களுக்கு இப்ப பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பதறாரு. நிலாவும் அங்கிள் உங்களுக்கு இப்ப பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இப்ப எனக்கு பரவாயில்லம்மா, டேய் சேரா அனீஸுக்கு போனை போட்டு அனீசவி சந்தாவையும் இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், பா அவங்க எதுக்கு இங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நான் சொன்னதை செய்டா, அவங்கள ஃபோன் பண்ணி இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்றாரு. நடேசன் எடுக்க போற முடிவுனா ஹாஸ்பிட்டல்ல வச்சு சந்தா கழுத்துல சேரனை தாலி கட்ட சொல்ல போறாரு.